எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டில், கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தம் அடையாமல் போனாள்? ஆமாங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, கீலேயாத்தின் பிசின் தைலம் அவரே உங்களுக்கு. ஆமாங்க, இன்றைக்கு அவரே உங்கள் காயங்களை கட்டுகிறவராய் இருக்கிறார். உடைந்த இருதயங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவராய் இருக்கிறார். பாவத்தால் கட்டப்பட்டிருக்க உங்களை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கிறார். ஆமாங்க, பாவத்துல, வியாதியில, பலவீனத்துல, பிரச்சனைகள்ல, கடன்ல, இந்த மாதிரி கஷ்டத்துல நீங்க இருக்கீங்கன்னா இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு, நானே கீலேயாத்தின் பிசின் தைலமா இருப்பேன். இந்த பிசின் தைலம் வந்து வியாதியை குணமாக்குறதுக்காக மட்டும் இல்லைங்க, காயங்களை கட்டுவதற்காகவும், உடைந்த இருதயங்களை சொஸ்தமாக்குவதற்காகவும், நொடிந்து போன உங்கள் வாழ்க்கையை சரி செய்வதற்காகவும், என்னென்ன பிரச்சனைகள்ல போயிட்டு இருந்தீங்களோ அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை விடுதலையாக்கவும் கீலேயாத்தின் பிசின் தைலம் உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவே கீலேயாத்தின் பிசின் தைலமாயிருந்து உங்கள் பிரச்சனைகள்ல இருந்து, வியாதியிலேருந்து உங்களை குணமடைய செய்வார். God bless you.